ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம மகாமந்திரமான வேல்மாறலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல அடுத்த வரி, பழுத்தமுது Tamil பலகை இருக்கும்ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரை குகையை இடித்து வழி காணும். நக்கீரர் பெருமான் சிவபெருமான் கிட்டேயே வாதாடினாரு. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு வாதாடினாரு. அப்படியாப்பட்ட நக்கீரர் ஒரு முறை ஒரு குகையில மாட்டிக்கிட்டாரு, பூதங்களுக்கு நடுவுல. இனிமே நம்ம எப்படி வெளியே போக போறோம் அப்படின்னு நினைச்சு திகைச்சு நின்னுட்டு இருக்கும் போது அவருக்கு முருகப்பெருமானினுடைய திருமுருகாற்றுப்படையை பாடுறாரு. திருமுருகாற்றுப்படையை கேட்ட முருகப்பெருமான் அந்த இசைக்கு உருகி அந்த குகையை இடித்து அவருக்கு வழியை காண்பித்தாராம். அதற்காகத்தான் இந்த வரிய அருணகிரிநாதர் பாடியிருக்காரு. பழுத்தமுது Tamil பலகை இருக்கும்ஒரு கவி புலவன் இசைக்கு உருகி வரை குகையை இடித்து வழி காணும். அப்படி முருகப்பெருமானுக்கு இஷ்டமான இந்த வேல்மாறலை நாமளும் படிக்கும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய துன்பத்திலிருந்து விடுவிப்பார் முருகப்பெருமான். இந்த வேல்மாறலாகப்பட்டது நம்மளை காக்கக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த வரி, திசைக்கரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்து அதிர ஓடும். முன்னொரு காலங்கள்ல மலைகளுக்கு எல்லாருமே சிறகுகள் இருந்ததாம். இந்த சிறகுகள் மூலம் இந்த மலைகள் எல்லாம் பறந்து அங்கங்க அங்கங்க போய் உக்காந்துக்குமா. இதனால மக்கள் ரொம்பவும் அவதியுற்று இருக்காங்க. நீங்க யோசித்து பாருங்க, இந்த மலைகள்லாம் பறந்து போய் அங்கங்க உட்கார்ந்தா நம்மளோட நிலைமை என்ன? அது மாதிரி அப்படி பறந்து போய் உட்காரும் பொழுது மக்கள் இந்திரன் கிட்ட முறையிட்டோடனே இந்திர பகவான் எச்சரிக்கை பண்ணியிருக்காரு மலைகளை, நீங்க இனிமேல் பறக்க கூடாது அப்படின்னு. ஆனாலும் மலைகள் கேட்கல. அதனால இந்திரன் என்ன பண்ணாரு, மலைகளுடைய சிறகுகளை அரித்து எரிஞ்சிருக்காரு. அதனாலதான் அரித்த சிறகு முளைத்ததன. அப்படி அறுத்த சிறகுகள் எல்லாம் முருகப்பெருமானுடைய கையிலோட வேலால் கிரௌஞ்ச மலை பிளவுபட்டது பாத்தீங்களா? கிரௌஞ்ச மலை பிளவுபட்டு தூள் தூளாக பறக்கும் பொழுது அந்த மலைகளுக்கெல்லாம் திரம் திரும்பவும் சிறகுகள் முளை அந்த மலைகள் பறந்து பறந்து போய் உட்கார்ந்தது மாதிரி இருந்ததாம். அதனாலதான் முருகப்பெருமானுடைய கையில் உள்ள தன்னுடைய கூரிய வேலினுடைய சக்தியை பத்தி புகழ்ந்து பேசியிருக்காரு அருணகிரிநாதர். இந்த வரிகளை திடமான குறிக்கோள் உள்ளவங்க இத பாடும் பொழுது அது நிறைவேறும் அப்படின்னு சொல்றாங்க. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்து அதிர ஓடும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த வரி என்னன்னா, சுடர் பருதி ஒளிப்ப நிலை ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். அதாவது மூன்று ஒளி வீசக்கூடிய விஷயங்கள் இருக்கு பூலோகத்துல. ஒண்ணு சூரிய ஒளி, இரண்டாவது சூரியனின் சந்திரனுடைய குளிர்ந்த கிரணங்கள், மூன்றாவது உலகத்தை அழிக்காதபடி காத்து நிற்கக்கூடிய வடவாமுக அக்னி. இந்த வடவாமுக அக்னி கடலுக்கு அடியில பூமியை காத்துட்டு இருக்கு. பூமிக்கு அடியில நீர் அக்னி குழம்பு இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படி அந்த நீருக்கு அடியில இருக்கக்கூடிய வடவாமுக அக்னி பேரொளி வீசக்கூடியது. இந்த மூன்று பேரொளி வீசக்கூடிய விஷயங்களும் முருகப்பெருமானுடைய வேலுக்கு முன்னால் ஒளிந்து கொள்ளும் அப்படிங்கிறத சொல்றாங்க. எது? முதல்ல சுடர் பருதி. சுடர் பருதி என்பது சுடரொளி வீசும் சூரியன். ஒளிப்ப நிலை ஒழுக்கும் மதி. மதி என்பது சந்திரன். குளிர்ந்த கிரணங்களை வீசக்கூடிய சந்திரன். ஒளிப்ப அலை அடக்கு தழல், தன்னை அடக்கி வைத்து கொண்டிருக்கும் வடவாமுக அக்னி கடலுக்கு அடியில் ஒளிந்து கொண்டிருக்கிறது. அந்த அக்னி, அந்த மூன்றுமே நம்ம வேல் வேலவனுடைய கையில் உள்ள வேல் பேரொளி வீசக்கூடிய பல கோடி சூரியன் மாதிரி ஒளி வீசுமா இந்த வேல். அந்த வேலினுடைய ஒளியின் முன்னாடி இந்த மூன்று ஒளிகளுமே ஒளிந்து கொள்ளும் அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி இந்த வேல்மாறலினுடைய மகா மந்திரத்தை நம்மளும் படித்து நம்ம வாழ்க்கையில் உள்ள இருளை அகற்றி பேரொளியை காண்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.